ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே இன்றைய புதுவாழ்வு வார்த்தைகள் நிகழ்ச்சி உங்கள் யாவரையும் வரவேற்கிறோம், வாழ்த்துகிறோம். இன்றைய நாளிலே கர்த்தர் நன்மை செய்த தெய்வத்துக்கு ஸ்தோத்திரம் செலுத்தும் போது அவர் செய்கிற மகத்துவமான காரியங்களை குறித்து கர்த்தர் பேசுவாராக. அதற்கு ஆதாரமாக யோபின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தை வாசிக்கிறேன். நிர்வாணியாய் என் தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்தேன், நிர்வாணியாய் அவ்விடத்துக்கு திரும்புவேன். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்றான். கவனிங்கள், இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். குறைவுள்ள உலகத்திலே, நெருக்கம் நிறைந்த உலகத்திலே வாழுகிறோம். ஆனால் குறைவில்லாமல் வாழ முடியும் எப்படி என்று சொன்னால், இயேசுவை ஏற்றுக்கொண்டு சொந்த இரட்சகராக ஆண்டவராக ஏற்றுக்கொண்டு அவருடைய பிரமாணங்கள் கட்டளைகளுக்கு நாம் கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது தேவன் நம்முடைய குறைவுகளை எல்லாம் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தினால் நிறைவாக்கி நிறைவான ஆசீர்வாதமான வாழ்க்கையை வாழ செய்கிறார். யோபு என்று ஒரு மனிதன் இருந்தான். அவனுக்கு ஏழாயிரம் ஆடு, மூவாயிரம் ஒட்டகங்கள், ஐநூறு ஏர்மாடுகள், ஐநூறு கழுதைகள், ஏழு ஆண் பிள்ளைகள், மூன்று பெண் பிள்ளைகள் என்று ஒரு பெரிய கணக்கில்லாத வேலைக்காரர்கள் என்று ஒரு பெரிய சாம்ராஜ்யமே இருந்தது. அவனை பார்த்து வாலிபர்கள் எல்லாரும் கையை கட்டி கொள்வார்கள், பெரியவர்கள் வாயை பொத்திக் கொள்வார்கள். மிகப்பெரிய ஐஸ்வர்யவானும் அதே நேரத்திலே ஒலிமுக வாசலில் நின்று நியாயம் தீர்க்கக்கூடியவனாக மிகப்பெரிய உயர்ந்த கர்த்தருடைய பிள்ளையாக இருந்தான். ஆனால் சத்துருடைய சோதனைக்கு உட்பட்டு எல்லாவற்றையும் அவன் இழந்தான். ஆடு மாடு மிருக ஜீவன்கள் வேலைக்காரர்கள் பிள்ளைகள் எல்லாரும் ஒரே எல்லாருக்கும் இழந்தான். கடைசியாக மனைவி தூஷித்தாள், அதன் பிற்பாடு நண்பர்கள் வந்து தூஷித்தார்கள். இப்படி பல விதங்களில் அவன் நெருக்கப்பட்டான். சரீரத்திலே வியாதியும் நோயும் உடையவனாக மாறினான். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அவன் ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று சொன்னான். என்ன சொல்லுகிறான்? நிர்வாணியாய் என் தாயின் கர்ப்பத்தில் நான் பிறந்த பொழுது நிர்வாணியாய் நான் பிறந்தேன். நிர்வாணியாய் மறுபடி நான் இந்த உலகத்தை விட்டு கடக்கும் போது, மரணத்தை கடந்து போகும்போது நிர்வாணியாய் நான் திரும்புவேன். கர்த்தர் இந்த உலகத்தில் வாழும் பொழுது எனக்கு கிடைத்ததெல்லாம் கர்த்தரே கொடுத்தார், இப்பொழுது கர்த்தர் எடுத்திருக்கிறார், அவருக்கு தான் ஸ்தோத்திரம் என்று அவன் சொல்லி எல்லாம் இழந்த சூழ்நிலையிலும் கஷ்டமும் கண்ணீரும் வேதனை நிறைந்த ஒரு சூழ்நிலையிலே கர்த்தரைக்கு அவன் ஸ்தோத்திரம் செலுத்தி நன்றி செலுத்தினான். பைபிள் சொல்லுகிறது ஒரே காரியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். செய்த நடந்ததுக்கு நாம் நன்றி சொல்லும் பொழுது இனி நடக்க வேண்டியது எல்லாவற்றையும் நன்மையாய் நமக்கு முடித்து தருவார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம்.
கவனிங்கள், அவன் வாழ்க்கையில் நடந்த சம்பவம் அவனுக்கு வருத்தமான காரியம்தான். ஆனால் நடந்த காரியத்துக்கு அவன் தேவனை ஸ்தோத்தரித்து அவன் நன்றி செலுத்தினான். இனி நடக்க போகிறது எல்லாம் அவனுக்கு நன்மையாக கர்த்தர் நடத்தி செய்த நடக்கும்படி கர்த்தர் செய்தார். தீமையை நன்மையாக முடிய பண்ணுகிற தேவன் அப்படி செய்தார். ஆறு மாதங்கள் கழிந்தது. அவன் கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்தது, சோதனைகள் எல்லாம் மாறியது, வியாதி நோய்கள் எல்லாம் நீங்கி குணமானது. வேதம் சொல்லுகிறது, அவனுடைய நண்பர்கள், அவனுடைய சகோதர சகோதரிகள், உறவுகள் எல்லாரும் வந்து அவனுக்கு தங்க காசுகளையும் ஆபரணங்களையும் கொடுத்தார்கள். அவன் முன்னிருந்த நிலைமையை பார்க்கிலும் இரட்டிப்பான நிலைமைக்கு ஆசீர்வதிக்கப்பட்டான் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அன்பு சகோதரனே, இன்றைக்கு நான் உங்களுக்கு அன்போடு கூட ஒரு காரியத்தை சொல்லட்டும். உங்கள் வாழ்க்கையில் எது நடந்தாலும் சரி, நடந்த காரியத்துக்கு தேவனுக்கு நன்றி செலுத்துங்கள். இனி நடக்க வேண்டிய காரியம் எல்லாம் நன்மையாய் கர்த்தர் செய்து தருவார். நீங்கள் ஆசீர்வாதமாய் சமாதானமாய் வாழலாம். ஆமென். கர்த்தாவே, இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் நீர் ஆசீர்வதியும். நன்மையும் கிருபையும் தொடர்ந்து வரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.